ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் எங்கே இருக்கிறார் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அவர் எங்கும் யாவித்து இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் எங்கும் யாவித்து இருக்கிறார் என்பது உண்மைதான். அடுத்த ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டும். பிறகு எதற்கு கோவில் என்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளை தேடுவதற்கான நேரம் நாம் கொடுப்பதில்லை. ஒருவேளை யாராவது ஒருவர் கேட்டால் கடவுள் எல்லா பக்கமும் இருக்கிறார் என்றால் நான் அவரை நினைத்துக் கொள்வேன் என்று நாம் எளிதாக பதில் சொல்லிவிடுகின்றோம். என் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய ஆலயம் என்பது தேவை. அந்த ஆலயத்தில் மட்டும்தான் நான் ஜெபிக்க முடியும். அந்த ஆலயத்தில் மட்டும்தான் நான் அவரோடு பேச முடியும். அந்த ஆலயத்தில் மட்டும்தான் நான் அவரோடு உறவாட முடியும். அந்த ஆலயத்தில் மட்டும்தான் நான் அவரை அனுபவிக்க முடியும். அந்த ஆலயத்தில் மட்டும்தான் நான் அவரை கண்டுகொள்ள முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், சாலமோன் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை எருசலேம் ஆலயத்தில் கொண்டு வர ஆண்டவருடைய மாட்சிமை அனைத்துமே அந்த ஆலயத்திலே கூடிய எல்லா மக்களுக்கும் நிறைவாக கொடுக்கப்பட்டது. இப்போது இந்த நாளிலே சாலமோன் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கின்றான். என் அன்புக்குரியவர்களே, ஏன் சாலமோனுக்கு அரண்மனை இல்லையா? அல்லது சாலமோனுக்கு இல்லாத இடங்களா? ஏன் அவன் ஆலயத்தில் வந்து கரங்களை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும்? ஏன் ஆலயத்திலே அவன் மன்றாட வேண்டும்? என் அன்புக்குரியவர்களே, நாம் கடவுளை உணர வேண்டும் என்றால், நாம் கடவுளை அனுபவிக்க வேண்டும் என்றால் ஆலயம் என்பது நமக்கு தேவை. எவ்வளவோ பிஸியாக இருக்கலாம், அல்லது கழுத்து வரை நமக்கு வேலை என்று சொல்லி பல நேரத்திலே எளிதாக நாம் சாக்கு போக்கு சொல்லிவிடுகின்றோம். ஆனால் கடவுளை தேடுகிறவர்களுக்கு மட்டும்தான் குறைவு இருக்காது. திருப்பாடல் 34:10 சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு, ஆண்டவரை தேடுவதற்கு நான் என்ன முயற்சி செய்கிறேன், அதுதான் கடவுள் எதிர்பார்க்கக்கூடியது. நான் இருந்த இடத்திலே கடவுள் இருக்கிறார் என்று சொல்லிவிடலாம். உண்மைதான், கடவுள் எல்லா பக்கம் இருக்கிறார். இந்த அகில உலகத்தை எல்லாம் படைத்த கடவுள் எங்கும் யாவித்திருக்கிறார். ஆனால் யாவித்து இருக்கக்கூடிய கடவுளை என்னால் உணர முடியாமல் தான் பல நேரத்திலே நாம் கோவில் கோவிலாக, ஆலயம் ஆலயமாக, திருத்தலம் திருத்தலமாக சென்று கொண்டிருக்கின்றோம். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு நாம் எவ்வளவு தூரத்திற்கு முயற்சி செய்கிறோம், எவ்வளவு தூரத்திற்கு நாம் ஆசைப்படுகிறோம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இன்றைய திருப்பாடல் நமக்கு ஆழ்ந்த அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை ஆலயத்துக்கு தேடுகின்ற பொழுது நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை குறிப்பிடுகின்றது. இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசிக்கின்றோம், சங்கீத ஆசிரியர் சொல்கிறார், ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்று குறிப்பிடுகின்றார். எத்துணை அருமையானது என்றால் எந்த குறையும் இல்லை. உமது ஆலயத்துக்கு வந்தாலே போதும், அதுவே எனக்கு மன நிம்மதி கொடுக்கிறது, மனதுக்கு ஆறுதல் கொடுக்கிறது, நான் தேடுகின்ற மகிழ்ச்சியை இந்த ஆலயத்திலே பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சங்கீத ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே தான் நாம் வாசிக்கின்றோம், என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது, என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியோடு பாடுகிறது என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை தேடுவதற்காக நாம் எத்தனை தடவை ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். கலைமான் நீரோடையை ஆர்வமாய் நாடுவது போல அந்த ஆண்டவருடைய பிரசனத்தை நாடுவதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சி என்ன? பிரியமானவர்களே, அந்த சங்கீத ஆசிரியர் சொல்கிறார், படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு கூடு கிடைத்துள்ளது, அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது, தன் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது, அதே போல எனக்கும் பாதுகாப்பை கொடும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார். இன்னும் ஒருபடி மேலே சென்று வேற்று இடத்தில் வாழும் 1000 நாட்களை விட, 1000 நாட்களை விட உமது இல்லத்தில் வாழும் ஒரு நாள் மேலானது. அந்த 1000 நாட்களுக்கு இந்த ஒரு நாள் சமம் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் ஒருபடி மேலே சென்று அவர் குறிப்பிடுகின்றார், ஒருவேளை எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவிட்டாலும் கூட எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடு. எப்படிப்பட்ட வாய்ப்பு? உமது ஆலயத்திலே ஒரு வாயிற்காப்போனாக என்னை நியமித்துக்கொள் என்று கேட்கின்றார். என் அன்புக்குரியவர்களே, அந்த ஆண்டவரை தேடி வருவோம். அந்த ஆண்டவரிடம் ஆறுதல் இருக்கின்றது, அந்த ஆண்டவரிடம் மன்னிப்பு இருக்கின்றது, அந்த ஆண்டவரிடம் மகிழ்ச்சி இருக்கிறது, அந்த ஆண்டவர் நிம்மதி இருக்கிறது. நாம் தேடும் கடவுள் வேறு எங்கும் அல்ல, நமது ஆலயத்தில் இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆண்டவரை தேடி அவரை சந்தித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.